பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, அது வினையெல்லாம் தீரும் மருந்து, அது வினையெல்லாம் தீரும் மருந்து. பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக எல்லாருமே சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இது புரட்டாசி மாத பலன்கள். இன்னைக்கு பார்க்க போறது புரட்டாசி மாத பலன்கள். பலரின் வாழ்க்கையை புரட்டி போட போகிறது இந்த புரட்டாசி மாத பலன்கள். மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்பட போகின்றது இந்த புரட்டாசி மாத பலன்கள். குரு பகவானின் அதிச்சார பெயர்ச்சி ஏற்பட போகின்றது இந்த புரட்டாசி மாத பலன்கள். அதே நேரம் பணம் பணம் பதவி கொட்டும், பணம் பதவி கொட்டும் புதன் சுக்கிரனின் பரிவர்த்தனையாகக்கூடிய புதன் சுக்கிரன் பெயர்ச்சி. ஆக இத்தனை யோகங்களும் ஏற்படுகின்ற இந்த புரட்டாசி மாத பலன்களை மிகவும் அற்புதமாக பார்க்க போகின்றோம். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப இது எல்லாமே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் ஏற்பட போகின்றது. அத்தனை யோகங்களையும் சிறப்பான முறையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்படுகின்றது. இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகளிலும் மிகவும் முக்கியமாக இந்த புரட்டாசி மாதம் பல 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 யோகங்களை, பல அற்புதமான யோகங்களை, அதிசய யோகங்களை இந்த புரட்டாசி மாதம் பலரின் வாழ்க்கையை புரட்டி போட போகின்றது. ஒவ்வொன்றாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பெயர்ச்சியுடைய மூன்று பெயர்ச்சிகளும் ஒவ்வொரு பெயர்ச்சிக்கான விளக்கத்தையும் மிக முக்கியமாக ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன், கிரகங்கள் மூன்று பெயர்ச்சிகளின் ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம் இந்த புரட்டாசி மாத பலன்களில். ஆக இங்கே சொல்லப்படுகின்றது பொது பலன், இங்கே சொல்லப்படுகின்றது பொது பலன். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒவ்வொருவருக்கும் பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது என்பது மறுக்க முடியாத உண்மை. கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது என்பதில் மறுக்க முடியாத உண்மை.
ஆக உங்கள் பிரச்சனைகள், உங்கள் வியாபாரம், உங்கள் உத்தியோகம், உங்கள் குடும்ப பிரச்சனைகள், கடந்த காலம் நடந்தது என்ன, ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் என்ன, இப்போ என்ன பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருக்கிறோம், இந்த பிரச்சனைகள்லாம் தீருமா, கடன் நிவர்த்தி அடையுமா, நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படுமா, நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்குமா, சொத்து பிரச்சனைகள்லாம் தீருமா, இந்த பொருளாதார ஏமாற்றம், மற்றவரிடம் பணம் கொடுத்து ஏமாற்றப்பட்ட விஷயங்கள், ஏமாந்த விஷயங்கள், ஏமாற்றப்பட்ட விஷயங்கள், திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், இது குறையுமா கூடுமா, வாழ்க்கை எதிர்காலத்தில் என்னதான் நடக்கப் போகின்றது, என்னைக்குத்தான் நல்ல யோகங்களை அனுபவிக்கப் போகின்றோம் என்பது எல்லாமே இந்த பிரம்மன் இதெல்லாம் எந்தெந்த காலத்தில் இந்த பிரச்சனைகள் தீரும், எந்தெந்த காலத்தில் என்னென்ன யோகங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதை பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அதை அறிந்து சரியாக சொல்லக்கூடியது எங்களுடைய கடமை. மாற்று கருத்தே இல்லை. பிரம்மசாஸ்திரப்படி பிரம்மனால் எழுதப்பட்டதை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப புரட்டாசி மாத பலன்கள் நம்ம பார்க்க போறோம். புரட்டாசி மாத பலன்கள் புரட்டாசி 1 முதல் புரட்டாசி 30 வரை இருக்கக்கூடிய புரட்டாசி மாத பலன்களை நாம் சிறப்பாக, துல்லிதமாக, தெளிவாக, உங்கள் மனசு திருப்தியாக இப்படித்தான் நம்ம வாழ்க்கை. அதே நேரம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இது அத்தனை பேருக்கும் சொல்லப்படுகின்ற பொதுவான பலன். இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படி. அப்போ உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கோங்க, நேரம் ஒதுக்குங்க, நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. காலம் ஓடிக்கிட்டே போகுது. காலச்சக்கரத்தில் நாமளும் என்னென்னமோ மனசுல சுமந்துட்டு அப்படியே உருண்டுக்கிட்டே இருக்கோம். மனசு உருண்டுக்கிட்டே இருக்கு. மனசு பல குழப்பத்தில், வேதனையில், இது எப்போ நடக்குமோ, அது எப்போ நடக்குமோ, இது ஏன் இப்படி நடக்குது, இப்படி இது ஏன் இப்படி போகுது, அவன் ஏன் இப்படி இருக்கான், நம்ம குடும்பத்துக்கு ஏன் இப்படி நடக்குது, இப்படியெல்லாம் பல வேதனைகள் சோதனைகளை நம்ம மனசுல சுமந்துட்டே அலையிறோம். வேதனைப்படாதீங்க. கீழே நம்பரை நோட் பண்ணுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, உங்கள் வாழ்க்கையில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. சரிங்களா? மீண்டும் நல்லா கவனிங்க, தொடர்வோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இந்த புரட்டாசி மாத பலன்களை தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். புரியுங்களா? எல்லா ராசிக்குமே பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத பலன்களை எல்லா ராசிக்கும் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் கொஞ்சம் டிக் பண்ணாமல் பார்க்கணும்.
ஏன்னா பல நல்ல விஷயங்கள், என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, என்னென்ன சரியாக போகுது, என்னென்ன யோகங்கள் மாறப்போகுது, என்னென்ன கிரக மாற்றத்தினால் என்னென்ன யோகங்கள் அனுபவிக்க போறீங்க, அதுக்கு என்ன பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போறோம். ஆக நீங்க என்ன செய்ய டிக் பண்ணாம பாருங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக எல்லா ராசிக்குமே இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை புரட்டி போடுகின்ற மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஆகின்ற ஒரு அற்புதமான யோகத்தை ஏற்படுத்துகின்ற புரட்டாசி மாத பலன்கள் மகர ராசிக்கு. மகர ராசி நேர்களே, ஒரு சிறந்த முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்படுகின்றது. முதலில் ஆரம்ப கிரக அமைப்புகள். முதலில் மகர ராசிக்கு தனஸ்தானத்தில் சனி ராகு, மகரத்திற்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான், மகரத்துக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிரன் கேது, மகரத்துக்கு 9ஆம் இடத்தில் சூரியன் புதன், மகரத்திற்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய். இதுதான் ஆரம்ப கிரக அமைப்புகள். என்ன மாற்றம் கிரக மூன்று கிரகங்கள் எப்படி மாறுகிறது என்று பார்ப்போம். முதலில் புதனாகப்பட்டவன் பாக்கியஸ்தானத்திலிருந்து புதனாகப்பட்டவன் உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி அடைகின்றார். அதனுடைய காலம் புரட்டாசி 15, 1/10/2025. அடுத்த பயிற்சி சுக்கிரனாகப்பட்டவன் உங்களுக்கு புரட்டாசி 24இல் சுக்கிரனாகப்பட்டவன் 10/10/2025, புரட்டாசி 24 10/10/2025 அன்று சுக்கிரன் உங்களுக்கு 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு, 8ஆம் இடத்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சிக்கிறார். ஆக 9ஆம் இடத்திலிருந்த புதன் 10ஆம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்ததாக குரு பகவானுடைய அதிச்சார குரு பயிற்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த அந்த மூன்று பயிற்சிகள் முக்கியமான பயிற்சி குருனுடைய அதிச்சார குரு பயிற்சி. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நேர் எதிர்புறம் இருக்கக்கூடிய சப்தமஸ்தானத்தில், எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த மகரத்துக்கு கடகத்துக்கு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. மகரத்துக்கு கடகத்துக்கு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. ஒருத்தர் ரொம்ப ஒரு கூட்டு தொழில் இருந்தாலும் அந்த ரெண்டு ராசிக்காரங்க கூட்டு தொழில் பண்ணால் மிகப்பெரிய ஒரு யோகத்தை அனுப்பிப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்தில் குரு கடகத்துக்கு பயிற்சி அடைகிறார். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அதிச்சார குருவாக, உச்சம் பெற்ற குருவாக பயிற்சி அடைகிறார். இது மகரத்திற்கு 7ஆம் இடம், சப்தமஸ்தானம். வெற்றி, பல வெற்றி, தொழில் வெற்றிகள், வருமான வெற்றிகள், முன்னேற்ற வெற்றிகள், கூட்டு தொழில் வெற்றிகள், உலக சாதனைகள், உலக வெற்றி, ஷேர் மார்க்கெட் வெற்றி. அதாவது 7ஆம் இடம் வலுத்து விட்டால் எல்லா துறைகளிலும், எல்லா கலைகளிலும், எல்லா தொழில்களிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். அது குரு அந்த இடத்துல இருக்கும் பொழுது எங்கேயும் எதை வேணாலும் செய்யலாம், யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்காக எதை வேணாலும் செய்யலாம் இல்லை. உங்கள் தொழில் உங்களுக்கு முன்னேறக்கூடிய தொழில்களில், வருமானத்தில், முன்னேற்றத்தில் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு. புரிஞ்சுட்டீங்களா? அதில் மாற்றமே இல்லை. இப்போ உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, அதாவது இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு குபேர நட்சத்திரத்தில் இருக்காங்க. மகரத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகு குபேர நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. அப்போ குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. புரட்டாதி நட்சத்திரம், குபேர நட்சத்திரம். அப்போ அந்த குடும்பஸ்தானத்துக்கும் குடும்ப வருமானத்திற்கும் செய்கின்ற வியாபாரத்திற்கும் தொழிலுக்கும் எந்தவித பாதிப்புகளும் முன்னேற்றம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த குரு வந்து உங்களுக்கு அதிச்சார பயிற்சியாக ஏழாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதுக்கு முன்னாடி ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல இருப்பதனால வந்து 3 மிகப்பெரிய தொழில் யோகம் தான். இப்போ ஏழாம் இடத்துக்கு வரும் பொழுது மிகப்பெரிய யோகம். அந்த யோகத்தை பற்றி பார்த்தாச்சு. அடுத்து மகரத்திற்கு இந்த சுக்கிரனாகப்பட்டவன் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை. சுக்கிரன் கேது, அதாவது 5 10க்குரியவன், 5 10க்குரிய சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது சில பிரச்சனைகளை, தொழில் பிரச்சனைகளை, வாகன பிரச்சனைகளோ, தொழில் பிரச்சனைகளோ, கணவன் மனைவி பிரச்சனை ஏதாவது ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா எட்டாம் இடத்திலிருந்து சுக்கிரன் கேது இருந்து குடும்பஸ்தானத்தை குடும்ப வேண்டிய வருமானத்துக்கு ஏதாவது இடையூறுகள் இருந்திருக்கலாம், ஒரு முயற்சிகள் தடை இருந்திருக்கலாம். சுக்கிரன் கேது இருந்தால் வீட்டில் பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், உடல் உபாதை பிரச்சனை, வயிற்றுல ஏதாவது பிரச்சனைகள், உடல் உபாதை பிரச்சனைகள், நியூட்ரஸ் பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படும். இது சரி செய்வதற்கு பெருமாளை வழிபட்டுக் கொள்ளுங்கள், விநாயகனை வழிபட்டுக் கொள்ளுங்கள். பெருமானுக்கு துளசி மாலை, விநாயகனுக்கு அருகம்புல், அருகம்புல் விட்டு வழிபட்டுக் கொள்வது. சரிங்களா? ஆக இந்த சுக்கிரன் அவர் அங்கே கொஞ்ச நாள் தான் இருப்பார். அடுத்து வந்து இந்த புரட்டாசி 24 வந்து சுக்கிரனாகப்பட்டவன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு மாறுகிறார். ஒன்பதாம் இடமான கன்னி ராசிக்கு மாறுகிறார். அப்ப கன்னி ராசியில் இருக்கக்கூடிய புதனாகப்பட்டவன் அவர் எங்கே வந்துடுறார்? எங்கே வந்துடுறாரு? புரட்டாசி 15 எங்கே வந்துடுறார்? 9லேருந்து 10க்கு வந்துடுறார். மகரத்துக்கு 9லேருந்து 10க்கு வந்துடுறார். 9லேருந்து 10, 9ஆம் தேதி 10க்கு வந்து என்ன ஆச்சு உங்களுக்கு? தர்ம கர்மாதிபதி யோகம். ஆக மேலே அந்த இடத்துல 4 11க்குரிய செவ்வாய் அந்த இடத்துல இருக்காரு. 4 11க்குரிய செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல ஏற்கனவே இருக்கார்.
ஆக 4ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் அந்த 10ஆம் இடத்தினால் தொழில் வெற்றிகள் முன்னேற்றங்கள் பெறக்கூடிய இடத்தில் ஏற்கனவே இருக்கார். பூமிகளாலும் பதவிகளாலும் முன்னேற்றத்தாலும் கல்வியாலும் பல உயர்வுகள் பெற்று பல முன்னேற்றங்கள் அடையக்கூடிய இடத்துல இருந்தாலும் இப்ப புதன் மேலும் அந்த இடத்துல வரும்பொழுது 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்திற்கு வந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம், புதிய பதவிகளை புதிய பதவி உயர்வுகளை பெறக்கூடிய யோகம், பல முன்னேற்றங்களை அடையக்கூடிய யோகம். 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்திற்கு வந்தால் புதிய பதவி, தர்ம கர்மாதிபதி யோகம், தலைமை தாங்கும் தகுதி, புதிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய யோகம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த குரு வந்து அதிச்சார பயிற்சியாக 7ஆம் இடத்தில் வருவதும், சுக்கிரனாகப்பட்டவன் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி அடைவதும், 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் 10ஆம் இடத்துக்கு பயிற்சி தர்ம அதாவது பரிவர்த்தனை யோகம் ஏற்படுவது. சுக்கிரன் வீட்டில் புதனும் புதன் வீட்டில் சுக்கிரனும், சுக்கிரன் வீட்டில் புதன் அதாவது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனாகப்பட்டவன் 10ஆம் இடத்து துளாராசிக்கு போயிடுறார். சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். சிம்மத்திலிருந்து 8ல இருந்து 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அதாவது இது வந்து பரிவர்த்தனை யோகம். ஆக ஒரு பெயர்ச்சிகள் வந்து ஒரு பரிவர்த்தனை யோகமும் குருவின் அதிச்சார குரு பெயர்ச்சி யோகமும் மகர ராசிக்கு மிகப்பெரிய செல்வ யோகத்தையும் பதவி யோகத்தையும் தொழில் யோகத்தையும் முன்னேற்றங்களையும் கல்வி யோகத்தையும் அள்ளித்தருகின்ற ஒரு புரட்டாசி மாத பலன்களாக சிறப்பாக அமைந்திருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இதுல வந்து மகர ராசி நேயர்களே பொது பலன். என்னங்க அப்படி சொல்றீங்க, ஆனா எனக்கு உண்மை நடக்கலையே அப்படின்ற ஏதோ வேதனைகள் இருக்கலாம். ஆக உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல ஒரு தசாபுத்திகள் என்ன நடக்குன்னு பார்க்கணும். இங்க பலன் நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு. ஆனா உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல எனக்கு அது நடக்குது, அப்படி சொல்றீங்க இப்படி சொல்றீங்க, எதுவுமே நடக்கலையாங்க, சரியில்லையாங்க அப்படின்னா உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல மோசமான தசா புத்திகள் நடந்தாலும் இல்லை ரொம்ப நாள் நீண்ட நாளுக்கு அது நடக்கல இது நடக்கல வேதனைப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை இருக்குது, கல்யாணம் முடியல, வேலை கிடைக்கல, குழந்தை இல்லை, தொழில் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரி இருந்தால் இது கண்டிப்பாக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. தெல்ல தெளிவாக திரும்ப திரும்ப ஜாதகத்தை தூக்கக்கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.